Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர் நம்ம சேனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. அடுத்த குறிப்பை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதற்கப்புறம் மறக்காமல் இந்த வீடியோ கீழே ப்ளூ கலர் ஜாயின் பட்டன் இருக்கும். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து கலர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆங்கிலத்தில் கலர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான தமிழ் சொல் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வர வேண்டிய ஒரு வார்த்தை. விடையை வந்து நீங்கள் இந்த வீடியோ கீழேயே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி டைப் பண்ணி எழுதி அனுப்புங்க சரியான விடையை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.